வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் மருமருந்து. அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திறந்து வைக்கும் அருமருந்து. அன்பு வழியில் வாழ வைக்கும் பெருமருந்து, அன்பு வழியில் வாழ வைக்கும் பெருமருந்து, நல்லாசியெல்லாம் நமக்கென்றும் தருமருந்து, நல்லாசியெல்லாம் நமக்கென்றும் தருமருந்து. குமரன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா?